குருவிகள காக்கா குருவிகளம் கண்டதுண்டோட நாரத்த கொக்கு குருவிகளம் கோடையிடி சங்கர தம்பர் தாயோ ஏடாள நம்மையில் தரவே. எக்கோ வைங்க. ஏடாள நம்மையில் தரவே அனாரத்தம்பர் தாயாரெங்கிலிக்கு தூது சொல்வாய். நெக்கி காடோ செடி வனமோ எடக்காரண்ண கண்டறியே நெக்கின் நன்கண்மணி அவர்த்தறியே நெக்கின் நஞ்செடியோ கோடி வனமோ இந்த செல்லக்கீரி வார்த்தறியே நெக்கின் நன்கோடியோ செடி வனமோ இந்த கொஞ்சங்கிரி வார்த்தறியே. எங்க சிங்கம் இருக்கிறேன்றே எங்க சின்னரண்ணா எண்ணிருந்தே இந்த சீரேம வந்திருந்த சீரேம வந்திருந்தே அந்த சிங்கம் அங்கே போய் மாடியோ சீதையம்மா தேடாளாச்சு தென்மொழியா வாடாளாச்சு. நிக்கு நண்பொழி கூட்டியிருக்கிறேன்றே பொன்னரண்ணா எண்ணிருந்தேன் இந்த பொன்மையிலே போராடுந்தேன். நிக்கு நண்பொன்னரத்தான நீலக்கோ பொன்னரத்தான நீலக்கோ பொன்மையிலே தேடாளாச்சு இந்த பொற்கொடியே வாடாளாச்சு. அண்ணானைக்கு நான் வளர்ந்து விட்டனே என்னோ நிக்கு நான் வான்மையில் இருந்தோ என்னோ நிக்கு நான் இருந்து விட்டனே என்னோ நிக்கு நான் இளங்கோடி இருந்தோ என்னோ நிக்கு நான் மூவருடன் இருந்தேன். நிக்கித்தானே தோறு தீரேளாச்சு தங்கை வாடாளாச்சு. அண்ணனுக்கு அரசாண்ட குணம் என்ன அண்ணனுக்கு ஆட்சி செய்த வீரம் என்ன என் அண்ணாவே சின்னார் அண்ணா எனக்கு அருகிருந்து வேசவங்கே அன்னைக்கு தந்தவனே அண்ணாவே தம்பி சங்கே எனக்கு பக்கிருந்து வேசவங்கே பச்சைக்கிளி தந்தவனே பாரம் மூடி நம்பி சங்கே எனக்கு அருகிருந்து வேசவங்கே அன்னைக்கிளி தந்தவனே அண்ணாவே தம்பி சங்கே எனக்கு கூட இருந்து வேசவங்கே கொஞ்சங்கிளி தந்தவனே எனக்கு கோடையடி தம்பி சங்கே நீ ஐவேடத்தில் மடியோ இந்த ஆறும் இல்ல சோலையிலே நான் ஆரிடத்தில் கேட்டிடுவேன் ஆறுங்கிளியால் பேசிடுவேன். ஏட சந்தனையும் கூந்தலெல்லாம் தங்கச்சி அழுகிறா.
வீரமலை கானகத்தில் இந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் இறங்குனீங்கன்னா முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர். ரெண்டே நிமிஷம் முடிச்சிடும். எட சந்தனையும் கூந்தலெல்லாம் எட சங்கரன் அணி மாடியோ இன்னைக்கு சரணே முடிச்சிருக்கலாச்சு. எட புவனையும் கூந்தலெல்லாம் எட புவனையும் கூந்தலெல்லாம் புனிதம் உள்ள ரசம் மன்னா எட பொன்னாரன் அணி மாடியோ இன்னைக்கு பூடே முடிச்சிருக்கலாச்சு. இன்னைக்கு புழுதி வடலாச்சு. எனக்கு வாழால் ஒரு மயிறு, எனக்கு வாழால் ஒரு மயிறு, எட வாழ்வீரணி மாடியோ, எட வாழ்வீரணி மாடியோ, வாழச்சு நல்ல அடுக்கலாச்சு இந்த வான்மையிடலாச்சு. எனக்கு செடியால் ஒரு மயிறு, எனக்கு செடியால் ஒரு மயிறு, எட செல்ல கிளி நீ மாடியோ சிக்குப்பட்டு இழுக்கலாச்சு சீரையம்மா வாடாளாச்சு. எனக்கு கொடியால் ஒரு மயிறு, எட கொஞ்சங்கிளி நீ மாடியோ ஒருத்த நல்ல இழுக்கலாச்சு கொஞ்சங்கிளி தேடாளாச்சு இந்த கோதை மயில் வாடாளாச்சு. எட காக்க குருவிகளும் அந்த கானகத்தில் என்னங்க காக்கா குருவிதான். ஏட காக்க குருவிகளும் எங்க கண்டதுண்டோட நரத்தா எட கொக்கு குருவிகள கொக்கு குருவிகள கோடையிடி சங்கரத்தம்பர் தாயோ எட அண்ணம்மையில் தரவே. இந்த இடத்துல நீங்க உன்னிப்பா கேட்கணும். ஏடாள் அண்ணம்மையில் தரவே அண்ணாரத்தம்பர் தாயோ அருங்கிணிக்கு தூது சொல்வாய். இந்த ஆறும் இல்லா வனந்தானிலே நான் ஆரிடத்தில் கேட்டிடுவேன், அருங்கிரியால் பேசிடுவேன். எவரும் இல்ல வனந்தானிலே நான் எவரிடத்தில் கேட்டிடுவேன், இளங்கோடியால் பேசிடுவேன். இங்க சத்தவியம் மோசம் இல்லை, நான் எனக்கு தேன்மொழிய சொல்லி அழுகப்பிள்ளை அந்த ஆணை இருக்குதென்று இன்னைக்கு நான் அறிங்கிரியால் எண்ணிருந்து. ஐயோ சாமி அண்ணா, இன்னைக்கு நான் ஆணை இருக்குதென்று இன்னைக்கு நான் அறிங்கிரியால் எண்ணிருந்து இன்னைக்கு நான் ஆன ஊற பிளந்து அறிங்கிரி அழுகலாச்சு இந்த அண்ணம்மையில் வாடலாச்சு. நாளைக்கு சிங்கம் இருக்கிறென்று சாமி நிக்கின்ற சின்னரண்ணா எண்ணிருந்து இந்த சீரேமா வந்திருந்து சீரேமா வந்திருந்து அந்த சிங்கம் அங்கே போய் மாடியோ சீதையம்மா தேடாளாச்சு தென்மொழியா வாடாளாச்சு. ஐயோனைக்கு நம் புலி கொட்டி இருக்கிறென்று பொன்னரண்ணா எண்ணிருந்து இந்த பொன்மையினி ஊரடந்து சுவாமினிக்கு நம் பொன்னரத்தானீரக்கோ பொன்னரத்தானீரக்கோ இன்னைக்கு பொன்மையிலி தேடாளாச்சு பொற்கொடியே வாடாளாச்சு. ஏடம் அண்ணானைக்கும் கல்லோதளவாணியோ கல்லோதளவாணியோ எம்புற வீராசாரண்ணா காணலடா வஞ்சும்மத்தை உனக்கும் முள்ளோதளவாணியோ புல்லோதளவாணியோ அண்ணா உனக்கு பூமையொரு வஞ்சும்மத்தை வரப்போதழகாணியோ இந்த வாய்க்காலோரு வஞ்சும்மத்தை இந்த எண்ணம் காணானிலே அண்ணா உனக்கு புல்லோதளவாணியோ பூமையோரு வஞ்சும்மத்தை பூமையோரு வஞ்சும்மத்தை நீங்க மெத்தம் மேல் இருந்தால் மெத்தையாலும் தூதன்பாய் இந்த மேனியெல்லாம் நோகுதென்பாய்.
ஹலோ, எல்லாரும் அப்படியே லைனுக்கு வாங்க. அப்படியே எல்லாம் லைனுக்கு வாங்க பார்க்கலாம்.
நீங்க பாரம் மேல பிரித்து பட்டகளம் ஆனதென்னாம் இடப்பாரம் மூடிலண்ணாவே. இடத்தி தம்பட்ட நாளிகைக்கு இக்கி சுவாமி நீங்க திக்கேண்டிருந்திருப்பாய். இங்க தங்கச்சி கேக்குறா, இங்க செத்தவியந்திருச்ச சீமையிடங்கொள்ளாதின்னு இட சின்ன போறப்ப சிரிக்கா திருமுகமே சிறுபுளியும் என்னாதீங்கோ. இங்க மாண்டவைய விளைத்து வந்தார் இந்த மக்கள் சபை தாராதென்னு மகுடம் மூடினாதீங்கோ. இந்த தித்தம்பட்ட நாளிகைக்கு சாமி நீங்கோ திக்கேண்டிருந்திருப்பார் இட திட்டமுள்ள அண்ணார்களே.